சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என்னிடம் பல நாட்களாக பிரார்த்தனை செய்த பிறகும் உன் பிரச்சனைகள் தீரவில்லை என்று இருந்த நிலை அதிகமாகிவிட்டது என்றும் அவசரப்பட்டு முடிவு செய்துவிட வேண்டாம். கால்களில் கழித்து விட்ட முள்ளானது கடுமையான வேதனையும் தரும். இரவு பகலாக உறங்குவதை கூட தடுக்கும். உனக்கு வலிகளை தரும். அந்த முள்ளை எடுக்க வேண்டும். ஆனால் வேறு ஒரு முல்லை கொண்டு பல முறை குத்திதானே எடுக்க வேண்டும். ஆனால் பலமுறை குத்துவது உனக்கு வலி தரும். அந்த முள்ளை நீக்குவதற்காக என்பதை நீ உணர்ந்து கொள். கஷ்டம் நிறுத்தி வருவதற்கு முன்னால் அதன் தொல்லை மிகவும் தாங்க முடியாத அளவு தெரியும். அதாவது சாயப்பா கைவிட்டு விட்டால் இனி யார் என்னை காப்பாற்றப் போகிறார்? பயப்படாதே. என்னை முழுமையாக நம்பி வந்து என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கும் இருவருக்கும் துயரத்தை தரமாட்டேன். விரைவில் காப்பாற்றி விடுவேன். எனது சொல்படி நடந்தால் உனது வாழ்க்கையில் விரைவில் சொர்க்கமாக மாறும். நீ சொன்னதெல்லாம் விரைவில் நடக்கும். துன்பத்தில் பிடியிலிருந்து விலகி இருப்பாய். நானும் உனது கடவுளாக இருந்து ஜென்ம ஜென்மமாய் காப்பாற்றி வருவேன். எவ்வளவு தாங்குகிறாயோ அந்த அளவுக்கு உனக்கு உயர்வு காத்திருக்கிறது. உனது எல்லாம் இன்னல்களுக்கும் முடிவு உண்டு. அந்த முடிவு சுகமாக மாற வேண்டும் என்றால் இன்றைக்கு இந்த நிலைமையை சகித்து கொண்டே இரு. சீக்கிரத்தில் ஒரு நல்ல வழி பிறக்கும். அதுவரை பொறுமையுடன் நம்பிக்கையுடனும் காத்திரு. நீ எப்போதும் சந்தோஷமாக இரு. துக்கத்தை விடு. எத்தனை வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொண்டிருந்த இந்த இடத்திலிருந்து என்னிடம் பேசு. உன் கவனத்தையும் மனதையும் என் பக்கம் திருப்பு. நான் பார்த்து கொள்கிறேன். நீ சொல்வதை நான் கேட்கிறேன். நீ விரும்புவதை நான் செய்கிறேன். உன் உள்ளம் சரியாக வேலை செய்வதில்லை. அது மனம் சொல்வதை கேட்கிறதை தவிர அதுக்குள் சில நம்பிக்கையால் அன்பும் ஆறுதலும் இன்று இருந்து வந்து அவ்வப்போது நேசிக்கிறதே. அது எங்கிருந்து வருகிறது என்று யோசிக்கவில்லை. நீ அழும்போதெல்லாம் உன்னை தேற்றி, நீ மனம் சோர்வடையும் போதெல்லாம் உனக்கு ஆறுதலும் தைரியமும் தரும் அந்த வார்த்தைகள் உன் ஆத்மாவிலிருந்து வருகிற என் வார்த்தை.
உன் ஆழ் மனதிலிருந்து நான் உனக்காக அனுப்புன கடிதம் அது. இவற்றையெல்லாம் கவனிக்க மறுக்கிறாய். உன் மனதில் என்ன அலைகளால் என் வார்த்தையை நீ மூடி விடுகிறாய். இன்று வரை நான் உனக்கு அனுப்பின கடிதங்கள் நீ சரியாக படிக்கவும் இல்லை. ஒவ்வொன்றும் நான் உனக்காக எழுதி அனுப்பி கொண்டிருக்கின்றேன். இனி பிரச்சனைகள் வரும்போது யாரையும் நாடாமல் அமைதியாக அமர்ந்து உன் ஆன்மாவிலிருந்து பேசும் என் வார்த்தைகளை கேள். என் குரலை உன் செவிகளில் கேட்பாய். என் கடிதங்கள் உன் கண்களில் படும். அப்பொழுது அந்த குழப்பம் இல்லாமல் தீர்க்கமான ஒரு முடிவுக்கு வருவாய். புது நம்பிக்கையும் பிறக்கும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதுதானே நடக்கும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.